ஒரு மலை கிராமத்தில் ஒரு நூற்றாண்டுக்கு பழமையான கோயில் அருகில் அடிக்கடி மர்மங்களும் மரணங்களும் நிகழ்கின்றன. கிராம மக்கள் இந்த மரணங்களுக்கு காரணம் குட்டிச்சாத்தானை காரணமாக நினைக்கிறார்கள். கிராமத்தில் ஒரு சிறுவன் பல வருடங்களுக்கு முன்பு மிகவும் கோபமுடைய சிறுவனாக இருந்தான். அவன் ஒரு பணக்கார நில வைத்தியரின் பொய் குற்றச்சாட்டால் பொது சபையில் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறான். மரணமடைந்த இடத்தில் அவன் ஆவி குட்டிச்சாத்தானாக மாறி பழிவாங்கத் தொடங்கியது. அவன் மரணத்திற்கு காரணமானவர்களின் சந்ததியினரை துன்புறுத்துகிறான். கிராமத்தில் புதிய திருநாவுக்கரசு என்ற ஆராய்ச்சியாளரின் குடும்பம் குடியேறியது. அவன் பழமையான கோயில்களை பற்றி ஆராய விரும்புகிறான். அவன் மகள் பத்து வயதுடைய நித்யா குட்டிச்சாத்தானை காண ஆரம்பிக்கிறாள். கொடூரமான வேலைகளை சிறுவர்களின் மனதில் பயத்தையும் விதைக்கிறான். குட்டிச்சாத்தான் கிராமத்தில் வறட்சியை ஏற்படுத்துவதோடு ஒருவரின் ஆவியை வேறொருவரிடம் பரிமாறவும் கோர சக்தி உடையதாகவும் இருக்கிறான். தன் எதிரிகளை இப்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களா என்பதை அவன் உறுதி செய்து கொண்டே இருப்பான். கோவிலில் உள்ள பழமையான ஓலைச்சுவடிகளை ஆராய்ந்த திருநாவுக்கரசு குட்டிச்சாத்தானின் உண்மை கதையை கண்டுபிடிக்கிறான். அவன் தன் மகளை பாதுகாக்க வேண்டி எப்படியாவது அந்த ஆவியை அமைதிப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். கிராமத்தில் மூதாட்டி குட்டிச்சாத்தான் சம்பந்தமாக ஒரு சடங்கு நடத்த வேண்டும், அதை தவறினால் அவன் ஆவேசம் இன்னும் தீவிரமாகும் என்று சொல்கிறாள். சடங்கு நடக்கும்போது குட்டிச்சாத்தான் தன் கொடிய சக்தியை காட்டுகிறது. பிணங்களை நடைபாதையின் வழியாக நடக்கச் செய்வது, உயிர்களை காற்றில் தூக்கி வீசுவதும் ஊர் மக்களை பயத்துக்கு உள்ளாக்கியது. சடங்கின் இறுதியில் திருநாவுக்கரசன் குட்டிச்சாத்தானை நேரடியாக பேசி அவன் பழிவாங்க வேண்டியவர்களை பொறுப்பேற்க வைக்கிறான். உண்மை வெளிவர அவன் கொடூரமும் முடிவுக்கு வருகிறது. ஆனால் அவன் தனது சபையின் காரணமாகவே கோயிலில் இருக்கும் என கூறி இது முடிவல்ல என எச்சரிக்கிறான். உனக்கு என்ன வேண்டும்னு தெரியலையா? எல்லாம் தெரியும். என்ன அடக்க யாராலும் முடியாது. கூடிய விரைவில் என் சாவுக்கு காரணமானவர்களை அனைவரும் பழிவாங்குவேன் என்று குட்டிச்சாத்தான் கோபத்துடன் கூறியது. குட்டிச்சாத்தான் குழந்தைகளின் கனவுகளில் தோன்றி அவர்களை கட்டுப்படுத்தி உண்மையை உலகில் தன் வேலையை செய்ய வைக்கிறது. குட்டிச்சாத்தான் தோன்றும்போது கருநிற நிழல்களும் சுற்றி விரிவடைகிறது. அவன் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு ஓசையினை ஆழமாக காதினில் பதிய வைக்கிறான்.
கோவிலில் தீவிரமான மந்திரங்களுடன் மர்மமான தீப்பந்தங்களும் இறுதியில் குட்டிச்சாத்தான் பறந்து ஓடும் கொடூரமான காட்சி ஊர் மக்களை சாந்தப்படுத்தியது. ஆனால் அந்த ஊரில் உள்ள பழைய மூதாட்டி, குட்டிச்சாத்தான் மீண்டும் எப்பயாவது கண்டிப்பாக வருவான், அவன் பழிவாங்க நினைத்தவர்களை கண்டிப்பாக பழிவாங்குவான் என்று அந்த மூதாட்டி சொல்கிறாள்.